Hi friends, hi. Mulaipaari எப்படி போடலான்னு பார்க்கலாமா? முளைப்பாரி ஆடி மாதத்துக்கு கோயிலுக்கு போடுவாங்க, வீட்லேயும் போட்டு வச்சு வீட்டில் சாமி கும்பிடுவாங்க வெள்ளிக்கிழமை. ஸோ நான் வீட்டுக்கு போடுறேன். அது என்ன அப்படின்னா ராகி. இது வந்து ராகி, அந்த நீட்டாக ஹைட்டாக இருக்கிறது பச்சை பயிறு. ஓகே, இது ரெண்டும் தான் நான் முளைப்பாரி போட்டிருக்கேன்.
இது Ragi.
அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். டே ஃபஸ்ட்டு இது நானும் பாப்பாவும் தான் போட்டோம். ஆக்சுவலி வந்து அந்த பிரியாணி வாங்கிட்டு வருவோம் இல்லையா, பாக்ஸ் எல்லாம் அட்டை பாக்ஸு, அதில் ராகி போட்டோம். ராகி முளைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதனால் ஒரு நாள் ராகி நான் அடியில் வந்து மணல் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம், ஒரு 2 டம்ளர் மணல் எடுத்துகிட்டு வந்து போட்டு அது மேலே ராகி அப்படியே நெருக்கமாக தூணும். ஒரு 4 வாட்டி தூணும். நம்ம ஒரு டம்ளர்னாவது நான் ராகி போட்டிருக்கேன். அது வெறும் அப்படியே ராகி எடுத்து அப்படியே போட்டுடலாம் அந்த மணல் மேலே. அப்படியே அந்த மணலில் தண்ணி ஊற்றி ராகி போட்டு அப்படியே அது மேலே அந்த ராகி போட்டதுக்கப்புறம் மேலே வந்து மணல் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும். இப்போது அதை வச்சு எடுத்து அப்படியே வச்சிடலாம், ஓட்டெல்லாம் போட வேண்டாம். டே 2 இது. பாப்பாவை நான் பேக் பண்ணுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு டே 2க்கு அவளை அந்த ராகிக்கு தண்ணி தெளித்து விட சொன்னேன். ஜஸ்ட் அது ஆல்ரெடி தண்ணி இருக்கும், சும்மா தெளித்து விட்டுட்டு மறுபடியும் அதை வச்சிடலாம், அவ்வளோதான். நான் வந்து பச்சை பயிறு எடுத்து நான் போட்டிருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு காட்டல. நம்ம முளை கட்டுறதுக்கு முத நாள் ஊற வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இது தேர்ட் டே. இப்போ வந்துட்டு இந்த பாக்ஸில் அடியில் ஓட்டை போட்டுடலாம். இது தேர்ட் டே.
Fourth day.
Fourth டேவா? சாரி, நான் ஆல்ரெடி நம்ம முளைக்கட்டு பயிர் போடுவோம் இல்லையா கிச்சனுக்கு வச்சு சமைக்க, அதே மாதிரி தான் அதை அப்படியே அந்த பாக்ஸில் போட்டு வச்சேன்.
Mulaipaari.
அது அவ்வளோ வந்துருச்சு இந்த ஃபோர்த் டேயில். நான் அது வந்து பச்சை பயிர் வந்து செகண்ட் டே தான். ஸோ முளைச்சி வந்துருச்சு. இதுலேயும் அப்படியே தண்ணியெல்லாம் சும்மா தண்ணியை தெளித்து விட்டுட்டு அப்படியே அது கொஞ்சம் அப்படியே விரிஞ்சு வருது இல்லையா, நிறைய போட்டிருக்கேன். அது என்ன ஒரு டம்ளர் ஃபுல்லாக பச்சை பயிறு. அதுக்கு வந்து மண்ணெல்லாம் போட வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த பாக்ஸில் தண்ணி ஊற வைக்கிறோம்ல கழுவிட்டு, குக்கிங்க்குன்னா நல்லா கழுவுவோம். இதை வந்து 2 வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டேன், அவ்வளோதான். தண்ணியை ஊற்றிட்டு அது அப்படியே விரிஞ்சு கீழே விழுகுதுங்கிறதுனால ஒரு நூல் கட்டி விட்டுடலாம். நூல் இறுக்கி கட்ட வேண்டாம், கழுத்தை இருக்கிற மாதிரி அந்த அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் முளைச்சி வர்றது இல்லையா. ஸோ அதனால் லைட்டாக ஒரு நூல் கட்டி விட்டுடலாம் அப்படின்னு ஒரு நூல் எடுத்து அந்த விரிஞ்சு இப்படி பஃப்னு வந்து கீழே விழுகும், அட்டை பாக்ஸ் தெரியாத அளவுக்கு விரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் நமக்கு முளைப்பாரினா நீட்டாக அழகாக வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு பொசிஷன் வர்றதுக்காக இப்படி ஒரு நூலை கட்டி விட்டுடலாம். ரொம்ப இழுத்து கட்டாதீங்க, இழுத்து கட்டினா பயிர் முளைச்சி வர்றதெல்லாம் அருந்து போய் தொங்கிடும். ஸோ அது நமக்கே கஷ்டமாக இருக்கும் பார்க்கும்போது. இதில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம முளை கட்டுறோம் தெரியுமா வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு பசங்களுக்குன்னு. அப்படியே ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்து தண்ணியில் அப்படியே நினச்சி புழிய வேண்டாம், அப்படியே அது மேலே போட்டுடலாம். ரெண்டுலேயும் மேலேயுமே அப்படியே போட்டு வச்சிடலாம். நான் இட்லி துணியை தான் ஃபஸ்ட் நாள்லேருந்து யூஸ் பண்ணுறேன். இட்லி கிளாத்து வீணாக போயிடுச்சு, இதை தூக்கி போட்டுட்டு இட்லிக்கு வேறு தான் அடுத்தது நான் எடுக்கணும். ராகியில் நான் ராகிக்கு போட்டது இன்னும் கேவலமாக இருந்தது. இது டே 5th. அப்படியே அந்த பச்சை பயிறு எப்படி அது என்ன க்ரீன் எல்லோ அப்படியே செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், வளைஞ்சு வந்துருச்சு.
Green, ஆஹா, இது க்ரீனிஷ் எல்லோ.
க்ரீனிஷ் எல்லோவா அது, நான் க்ரீன் எல்லோன்ட்டேன். ஸோ அந்த கலரில் இருந்தது. ராகி முளைக்கிறதுக்கு லேட் ஆகுது ரொம்ப. நான் போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ எல்லா அடிக்கும் பச்சை பயிறு மட்டும் போட்டு விட்டுட்டு விட்டுருவேன். நவதானியம் அந்த மாதிரி போட்டுட்டு வரலட்சுமி நோவுக்கெல்லாம். இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி பண்ணேன். ராகி ஆனால் சூப்பராக இருந்தது. வயலில் நாற்று நடுவாங்கல்ல, நாற்று விதை போடுவாங்கல்ல நாற்று, அந்த மாதிரி வந்திருந்தது, அழகாக இருந்தது.
பார்க்கலாம்.
ஸோ இது ஃபோர்த் டே. இதுவும் அதே மாதிரி மேலே ஒரு ஃபிஃப்த்து டே வந்துட்டு இதே மாதிரி வந்துருச்சு. இது மேலேயும் ஒரு நூல் கட்டியிருக்கேன் பிளாக் கலரில், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. கீழே ஒயிட் கலர் கட்டினா மேலே பிளாக், பிளாக் இல்லை பூ கட்டுவோம் இல்லையா, அந்த க்ரீன் கலர் தருவாங்கல்ல அந்த நூல், அது பூ கட்டுற நூல்.
பிளாக் கலரில்
ஸோ அது மேலே அப்படியே தண்ணியை தெளித்து விட்டுட்டு, தண்ணியை வந்து அப்படியே ஊற்றாதீங்க, அது வளைஞ்சு போயிடும். அதனால அப்படியே அப்படியே தெளித்து தான் விடணும். அந்த தண்ணி ஆனால் அடி வரலையும் போகணும், அந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு கீழே வந்து ஒரு தாம்பலம், இது வந்துட்டு நான் ரவுண்ட் பாக்ஸில் வச்சுருக்கேன். இப்போ வந்து சிக்ஸ்த்து டே, அடுத்தது சிக்ஸ்த்து நான் இதை என்ன பண்ணியிருக்கேன்னா டார்க் பிளேஸில் வச்சுருக்கேன். டார்க் பிளேஸ்னால் எப்படி நான் சொல்கிறேன்னா, கிச்சன்லலாம் வைக்காதீங்க.
இருட்டான இடத்துல.
இருட்டான இடம் எங்கன்னா டைனிங் டேபிளுக்கிட்ட சைடில் வச்சுருக்கேன். அங்கே வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் லைட்லாம் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். டைனிங் ஹாலே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதில்ல. காலையில் பசங்க சாப்பிடும்போது யூஸ் பண்ணாதான், அதுவும் டிவி போட்டாங்கன்னா அதையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ சிக்ஸ்த் டே இப்படி இருக்குது. இதை மறுபடியும் அது மேலே ஒரு நூல் கட்டலாம், வளைஞ்சு வளைஞ்சு விழுந்துடும். அதனால் அது மேலே ஒரு சின்னதாக நான் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்குலாம் இல்லை, இதெல்லாம் நம்ம வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல, வீட்டில் தான் வைக்க போகிறோம் இல்லையா. ஸோ சும்மா அப்படியே வச்சு அப்படியே தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி மறுபடியும் விட்டுட்டோம். அப்படியே எடுத்துகிட்டு போய் சிக்ஸ்த்து டேவா இது. அப்படியே அன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு இது பூஜை சாமான்லாம் விளக்கி பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சு எல்லாம் வச்சதுக்கப்புறம் இதை நைட்டு நான் படுக்க போகும்போது டைனிங் ஹால்லேருந்து எடுத்து மறுபடியும் தண்ணி தெளித்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு மறுநாள், நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாலாவது வெள்ளிக்கிழமை ஆடி, மூணாவது வெள்ளிக்கிழமை ஆடிக்கு நான் இதை படைச்சேன். நாலாவது வெள்ளிக்கு, அஞ்சாவது வெள்ளி வரலட்சுமி நோம்பு, அதையும் நான் உங்களுக்கு விளாக்ஸாக எடுத்து போடுறேன். வரலட்சுமி நான் வீட்டில் வைப்பேன், பாருங்கள். இது நல்லா இருந்ததா வரலட்சுமி நோம்புக்கு இதையும் நான் வச்சுருவேன் டெக்கரேஷனுக்கு, சூப்பராக இருக்கும். Thank you so much. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.